கந்துகம் மீதிலேறி கதிரவன் போன பின்பு பின்பில படை போன பெரிய நான் பின்வர காண என்று என் தலைவிதியை என்று எங்கிய நல்ல தங்காய் அண்ணாமா தேவி என்று அம்மனு புலம்பு வேணும்.
இந்த அம்மன் புலம்புவேனே.
அம்மா மதினிமார்களா, என்னுடைய அண்ணர்கள் எல்லாம் மேநாட்டு காளியோடைகளோடு சண்டைக்கு சென்று பட்டு படிகளும் சேர்ந்து விட்டார்களா?
ஓஹோ ஓ, அதுக்கு யாராவது பிடிச்சிட்டு நம்ம தேவை தேடல
வாருங்கள் அண்ணர்களை தேடி வாருங்கள் அம்மா, வாருங்கள்.
போலாமா?
அம்மா மோசம் செய்யாதே கணவர் தேவி, மோசம் செய்யாதம்மா.
அங்கே மோசமோ செய்யாதே அனுமதேவி, மோசங்கள் செய்யாதே.
ஒரு தீவழி உலகத்தில் கேட்காது.
அங்கே வருகிற உலகம் கேட்காதே.
திட்டவசர தேவி மகண்டுகளா.
மோசமோ செய்யாதே அனுமதேவி, மோசங்கள் செய்யாதே.
அம்மா மோசம் செய்ய வேண்டாம், உங்களை கெஞ்சி கேட்கின்ற வாருங்கள் அண்ணர்களை தேடி.
ஆமா, நாங்கெல்லாம் யாருமே வர முடியாது, நாங்கெல்லாம் யாருமே வரமாட்டோம். உங்க அண்ணன் தம்பியில கட்டுறதுல இருந்து நாங்க எந்த ஒரு சோத்தை சுட்டு வரல கூட மேல பட்டதில்லை. அதனால நாங்கெல்லாம் யாருமே வரமாட்டோம். எல்லாம் கதவை ஜன்னலாம் இழுத்து பூச்சை முதல் கூட பூரா சாத்துங்கடி
மதினிமார்கள் இருவரும் அரண்மனைக்கு சென்று கதவடைத்து தாளிட்டுக் கொண்டார்கள்.
இழுத்து மூடி.
தாத்தட போட்டு போதே தாத்தட போட்டு போது தங்கையும் பார்த்து நன்றாய் மேல்மனை போன தேவி வெளி வர காணேன் என்று மங்கியும் மனதுணர்ந்து மாங்குயில் அல்ல தங்காய் பொங்கிய புலப சேர்ந்து பிடித்தத மலைகள் வருவா.
அங்கே பிடித்ததோர் மலர்கள் தோறும்.
இறைவா, என்னுடைய மதியமார்கள் இருவரையும் அவ்வளவா தூரம் கெஞ்சி அழைத்தேன். வர முடியாது என்று அரண்மனைக்கு சென்று கதவடைத்து தாளிட்டுக் கொண்டார்கள். அரண்மனை தாளிட்டுக் கொண்டார்கள். எங்கள் அரண்மனை வாசல் இட்டு நான் அழுத கண்ணீர் ஆறாக பெருகி அரக்கு திருமாலை அழைத்து தீயும் தாக எரிகிறது. அந்த நெருப்பில் என் மதினிமார்கள் இருவர் விட்டு இறந்து விட்டார்களே. இந்த பாவி என்ன செய்வேன் இறைவா, என்ன செய்வேன், என்ன செய்ய போறேன் தேவி உங்க சென்னை விதிப்படியாலே
என்ன சொல்ல போற தேவி அந்த செந்தில் விதி பறி போலே.
உங்க மட்டும் மனம் தீரப்போ.
ஆமா சாமி, அப்படி தள்ளு போடு.
என்னுடைய மதினிமார்கள் அருகினில் அமர்ந்து அழுது புலம்பிக் கொண்டிருந்து என்ன செய்வது? எனது அண்ணர்கள் இருந்து அவர்களுடைய மனைவிமார்கள் இறந்திருந்தால் எப்படி அவர்கள் மனைவிகளுக்கு ஈமச்சடங்குகள் செய்வார்களோ அதே போல் எனது அண்ணருக்கு பதிலாக நானே என்னுடைய அண்ணன் மனைவிகளுக்கு அங்கத்தை பொறுக்கி ஆத்துக்கு சென்று செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை செய்து முடிக்கின்றேன்.
மாதுளங்கப்பட்டு மனதனை கெழுந்தி மேவி பூக்கொடி நல்ல தங்கா புவி கர்மம் செய்கின்றேனே.
ஆஹா.
மதினிமார்கள் இருவருக்கும் செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை ஆற்றங்கரையில் செய்து முடித்து விட்டேன். எனது அண்ணர்கள் பட்டப்படைகளை தேடிச் செல்ல வேண்டும். எப்படி என்றால், நான் சிறு வயதாக இருக்கும் காரணத்தால் தன்னந்தனிமையாக செல்ல முடியாது. எனது அண்ணர்கள் தாகம் தீர்ப்பதற்கு நீர் மறுபானக்கம் எடுத்து மாரியம்மனை கரகமாக செய்து ஒரு தெய்வத்தின் துணையோடு எனது அண்ணர்களை தேடி செல்கிறேன். மாலினி மாதிரி மாறியா மாலினி மாதிரி மாறி வானுலக வேட்டி நன்றாய் தானுமே நமஸ்கரித்து சங்கரன் தன்னை வேண்டி கானக பார்ப்பம் வேண்டி தங்க கரகமும் செய்கின்றேனே. என்னுடைய அண்ணர்களை தேடி செல்வதற்கு மாரியம்மனை கரகமாக செய்து விட்டேன். என் அண்ணர்கள் பட்டப்படைகளை தேடி செல்கிறேன்.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களை, இப்பொழுது அருக்கலை தகமாகப்பட்டதை அண்ணன்மார்கள் படலத்தை காண்பதற்காக மாரியம்மனை கரகமாக செய்து இவ்விடத்தில் வைத்திருக்கிறது. இவ்விடத்தில் இப்பொழுது அருள்சக்தியான அழைக்கப்படும். அருளாடி வருபவர்கள் இந்த கரகத்தை எடுத்து தங்கத்தின் கையிலே கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் கரகத்தை தொட்டால் உங்களது கிரகம் விலகும் என்பது ஐதீகம். ஆகையினாலே எல்லாம் கொஞ்சம் பக்கத்துல வாங்க. எல்லாம் அங்கே இங்கே உட்கார்ந்து எப்படி வாங்க? வாங்க, எல்லாம் பக்கத்துல வந்து உட்காருங்க.
இன்னொரு 10 நிமிஷம் வாங்க.
தாயே ஆதி பெரியக்கா, இந்த மண்ணில குடியிட்டு இருக்கக்கூடிய தாயே மாரியம்மா, பகுதியாயி நாகம்மா, அழைக்கின்ற சக்திக்கு ஓடோடி வர வேண்டும் தாயே, ஓடோடி வர வேண்டும்.
அம்மா சாமி ஆய் ஆய்
தாயே உத்தமிய பத்தினிய பத்தினிய
நாடாளும் பத்தினியே பத்தினியே
ஓடுவோமா
ஓடிவாமா
அம்மா இந்த நல்ல வேலையில வேலையில
வேலையில வேலையில
தாயே அருளாடி வருமம்மா வருமம்மா.
அருளாடி வருமம்மா வருமம்மா.
தாயே உருவன கதவல கதவல
கதவளே
தாயே அருளாடி வருமம்மா வருமம்மா.
வருமம்மா.
தாயே அங்காரம் கொண்டவல கொண்டவல
ஆங்காரம் கொண்டவளே கொண்டவளே
தாயே ஆடி வர வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
அடிவர வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
ஊருமல காத்தவல ஓடி வர வேண்டுமம்மா. இந்த கையில கொடி கொண்ட மாரியம்மா அனைத்து அழைக்கிறமே ஓடி வர வேண்டுமம்மா. தங்கச்சி வந்தாயா உனக்கு மூக்கசி வாக்கலையா? உங்க முத்தார் மாமா கல்லையா? ஆடி வாமா தாயே ஓடி வாமா, அங்காரம் கொண்ட வலை ஓடி வாமா,
அடிவாமா தாயே ஓடிவாமா,
ஆடி வாமா தாயே ஓடி வாமா, அங்காரம் கொண்ட வலை ஓடி வாமா.
அடிவாமா தாயே ஓடிவாமா,
வா சாமி, வா சாமி, கொடு சாமி, கொடு. அன்பார்ந்த ரசிக பெருமக்களை, பத்தினி தங்கமாகப்பட்டது அண்ணன் மகளை காண வேண்டி வனத்திற்கு செல்லும் பொழுது ஊர் மக்கள் அனைவரும் தாங்கள் என்ற காணிக்கையை கொடுத்து திருநீர் பெற்று சென்றால் உங்கள் குடும்பத்திலே காத்து கருப்பு ஏவல் பில்லி சூனியம் எதுவாக இருந்தாலும் விலகும் என்பது ஐதீகம். காணிக்கை இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் பரவாயில்ல, வந்து எல்லாரும் திருநீர் வாங்கி வாங்க. எல்லாம் வாங்க, பக்கத்துல வாங்க, எல்லாம் எந்திரிச்சு வாங்க வாங்க. ஆனா கோயில்ல இருந்து கொஞ்சம் திருநீர் கொண்டாங்க. கொஞ்சம் திருநீர்.
கரகத்தை தொட்டால் கரகம் விடுதலை என்று புராணம் சொல்கிறது. தெய்வ நம்பிக்கையுடையவர்கள் கரகத்தை தொட்டு வணங்கிவிட்டு திருநீர் பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா,
திண்ணீர் வாங்கிட்டு அப்படியே உட்காருங்க, போயிடாதீங்க.
நீங்கள் பட்டப்படுகளை தேடி வருகிறேன் அண்ணா, வருகிறேன் அண்ணா. பத்தினி கரகமேந்தி படிக்கலாம் பார்ப்போம் என்று சத்தியும் பிரம்ம விஷ்ணு தவ முனி தேவரெல்லாம் உத்தம பத்தினிக்கு ஒரு துணை வரும் என்று அத்தி சொல் வனமு நோக்கி நான் அம்மனும் புலம்புவேனே.
அம்மனு புலம்புவே.
தடமுந்தானே சின்னண்ணா வனமுந்தானே,
அண்ணா தடமுகானே சின்னண்ணா வனமுகானே,
நீங்கள் மாண்டதோரி சின்னண்ணா இடமுதானே,
அண்ணா மாண்டதோரே சின்னண்ணா இடமுகானே,
அண்ணா பூவுதானே சின்னண்ணா புனருதானே,
அண்ணா பூவுகானே சின்னண்ணா புனருகானே,
நீங்கள் போர்கள் செய்த சின்னண்ணா இடமுதானே,
அண்ணா போர்கள் செய்தே சின்னண்ணா இடமுகானே,
அண்ணா எழுதி வரும் சின்னண்ணா சத்தமா
நான் அழுதவாரும் சின்னண்ணா சத்தமானே,
உந்த ஐவனமே சின்னண்ணா கேட்கலே,
உந்தன் ஐவனமோ சின்னண்ணா.
கேட்கலையோ.
அண்ணா புலம்பி வா
அண்ணா புலம்பி வாரும் சின்னண்ணா சத்தமாகி.
அண்ணா பாவி போர்க்களமே சின்னண்ணா கேட்கலே.
அண்ணா போர்க்களமும் சின்னண்ணா கேட்கலையோ.
ஐயோ எங்கிருந்து சின்னண்ணா தேடுவேன்.
நான் தான் எங்கு கண்ணி சின்னண்ணா தேடுவேனோ.
பாவி என் பிறப்பே சின்னண்ணா நானிலே. அண்ணா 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 என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகிறேன் அண்ணா. நீங்கள் பட்ட படுகளம் எங்கே அண்ணா இருக்கிறது? அண்ணா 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 வீரமலையை நோக்கி அழுது புலம்பிக் கொண்டு வருகிறேன் அண்ணா, வருகிறேன் அண்ணா. சரி, இந்த வனத்தில் என்னுடைய அண்ணர்கள் பட்ட படுகளத்தை பார்க்க முடியவில்லை. அடுத்த வனம் சென்று இன்னும் அண்ணர்களை தேடி பார்க்கிறேன். பானுமதி தானறியா பத்தினி நான் அல்ல தங்கா சின்னண்ணா எப்பிறப்பே பெரியண்ணா.
அண்ணா பாடுமதி தானாரியே பத்தினி நான் நல்லதங்கால் சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணாவே.
அண்ணா அண்ணா இரவோடாயிரவோடியும் என்ன முள்ளு வனந்தனிலே என்னடா எப்பிறப்பே பெரியண்ணா.
அண்ணா இந்த இந்த முள்ளு பணந்தானிலே சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணாவே.
அண்ணா பாவி கோரண்டா முள்களெல்லாம் கோத்து கோத்து இழுக்குதண்ணா என்னண்ணா எப்பிறப்பே பெரியண்ணா.
அண்ணா கோதண்ட முள்களெல்லாம் கொத்தி கொத்தி இருக்குதண்ணா சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணாவே.
அண்ணா ஐயோ சூர நல்ல முள்களெல்லாம் சுத்தி சுத்தி இழுக்கு அண்ணா என்னண்ணா எப்பிறப்பே பெரியண்ணா. அண்ணா இந்த பாவி அரண்மனை விட்டு ஒரு நாள் கூட வெளியில் வந்ததே இல்லையா அண்ணா. இன்று உங்களை தேடி கால்நடையாக நடந்து வர வர இந்த ஏமுந்தா இறகுடைய இந்த முள்ளு வனத்திலே நீங்கள் பட்டப்படிகள் எங்கே இருக்கிறது இந்த பாவி தேடி வருவேன் அண்ணா. இந்த முட்களெல்லாம் எட்டி இழுக்குது, சூர முட்களெல்லாம் சுத்தி சுத்தி இழுக்குது அண்ணா. அண்ணா பந்து நல்ல இளமூடிய பந்து வந்தா சுத்து அண்ணா என்னண்ணா எப்பிறப்பே பெரியண்ணா.
அண்ணா பந்து நல்ல இளமூடிகை பந்து பந்தா சுத்து சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணாவே.
அண்ணா அண்ணா எனக்கு கோர நல்ல தலைமுடியே கொத்து கொத்தா பிக்கு அண்ணா சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணா.
அண்ணா கோர நல்ல தடமூடியே கொத்து கொத்து இழுக்குதண்ணா சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணாவே.
ஐயோ இழந்த பழம் போலவேதான் இரு காலும் கொப்பளங்கள் சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணா. கோர இளமுடிய கொத்து கொத்த பிக்குது, பந்து இளமுடிய பந்து பந்த சுத்துதே அண்ணா. நீங்க பட்ட படுகளத்தை பார்ப்பேனா? இந்த பாவி பார்க்க மாட்டேனா அண்ணா? நெல்லி விளையாட்டிலிருந்து கால்நடையாகவே நடந்து வந்ததா? கால்கள் இரண்டும் காரப்பழம் போல் இழந்த பழம் போல் கொப்பளமாகி விட்டதே அண்ணா. அண்ணா பச்ச தண்ணி தாகமாதி மண்ணு நட்டு போகுது அண்ணா. சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணா.
அண்ணா வெள்ளந்தி ஆயிடுச்சு, மத்து எல்லாம் பூதியாச்சு சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணாவே.
அண்ணா அண்ணா எழுவாடி ஆனாலுமே உன்னை விட போறதில்லை ஒரு காலி சின்னண்ணா என்னன்னா செய்வோம்?
ஐயோ என்ன செய்வேன் ஏது செய்வேன், என் பிறப்பே நான் இழந்தேன் சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணாவே.
எனக்கு நல்ல தண்ணி தாகமாதி நாவு நட்டு போகுது அண்ணா சின்னண்ணா என் பிறப்பே பெரியண்ணா. இந்த வனத்திலும் என்னுடைய அண்ணர்களை காண முடியவில்லை. அடுத்த வனம் சென்று இன்னும் இந்த பாவி தேடி பார்க்கிறேன். என்ன செய்ய போற, ஏது செய்ய போற பிரம்மாதேவா?
என்ன செய்ய போறேன் ஏது செய்ய போறேன் பிரம்மதேவா.
இதை இப்படி நான் என்ன செய்யணும்
அந்த என்பது விட்டு என்பது அனேனோ முதலாரா.
பாவி பிச்சைக்கு வந்தோரை பின்போக சொன்னேனோ பிரம்மாதேவா?
நாங்கள் பிச்சைக்கு வந்தோரை பின்போக சொன்னேனோ பிரம்மதேவா.
அண்ணம் என்று வந்தோர்க்கு இல்லை என்று சொன்னேனோ இறைவா, இந்த பாவி யாருக்கு என்ன பாவங்கள் செய்தேன்? ஒருவருக்கும் ஒரு பாவங்களும் செய்யவில்லையே. பிச்சைக்கு வந்தார பின்போக சொன்னேனா? அன்னம் என்று வந்தோருக்கு இல்லை என்று சொன்னேனா? கூலி குறைத்தேனா? குறை நாளிட்டேன். ஒருவருக்கு ஒரு பாவங்கள் செய்யாதவருக்கு எதற்காக இப்படிப்பட்ட சோதனை இறைவா? சரி, ஒரே களைப்பாக இருக்கிறது. சற்று இந்த இடத்தில் அமர்ந்து இளைப்பாறி விட்டு மறுபடியும் எனது அண்ணர்களை தேடி செல்கிறேன்.